பை பை மர்படி எல்லா லைஃப்ல நம்ம பேஸ்புக் லைவ்ல வர கூடாது நினைச்ச. 10 டேபிள்ஸ் சீக்கிரமா வர வேண்டியது அந்த பொண்ணு கத்துற கத்து.

இந்த விஷயத்துல கோலை இருக்கு இருக்கு என்ன வேடா இருந்துட்டு போட்டுங்க ஆனா இருக்கான தண்டனைகள் கிடைக்காதுன்றதும் தெரியும் ஆனா தெரியும்பிமானம் எங்க போச்சு

தண்டனை கொடுத்தா குற்றங்கள் குறையும் சொல்றீங்க கொடுப்போம் தண்டனை அவனை நடு ரோட்ல நிக்க வச்சு அறுத்தெடுக்கணும் கரெக்டா உடனடியா தூக்கில போடணும் குண்டாஸ்ல போடணும் இதெல்லாம் தானே நம்ம ஆசை நம்ம கோரிக்கை இங்க அதெல்லாம் நடக்காது இங்க அதெல்லாம் நடக்கவே நடக்காது ஓகே என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க வன்முறையை தூண்டிவிட்டேன் சோஷியல் மீடியாவை மிஸ்யூஸ் பண்ண

ஒருத்தன் உயிர் போச்சுன்னு கொடி புடிச்சிட்டு வந்தீங்களேடா கமெண்ட்ஸ் போட்டுட்டு என்னடா பண்ண போறீங்க அதனால பெரிய பெட்டி வீசுவீங்களாடா இப்படா வாய தொறங்கடா ஆஹ் யாரும் இல்லாத பேக்ரவுண்ட் இல்லாத நிலானிக்கு வாயை தொகுந்தா அவ்வளவு பேசுனீங்களேடா இப்ப வாயை தொறங்கடா அடுத்த நிமிஷம் நீங்க உள்ள போவீங்க எவனால இருந்து பேச முடியுமா டேய் விசி டேய் தொட்ட பொரு நான் ஒரு எமோஷன்ல நடிச்சிட்டு இருந்த யூனிஃபார்ம் போட்டு

உன்னால நான் முடிச்சா இப்பட ஒட்டா ஒரு பொம்பளை தூக்கிட்டு வந்தீங்களேடா இப்ப வாடா இப்ப ரசி ஒரு உயிர் போச்சு தேவையாப்பட்ட கட்டிங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கும் நான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன் ஏன்னா நான் ஒரு நல்ல தாயா இருக்கேன் இது உயிரோட பாழ்ந்துட்டு இருக்கேன் இன்னைக்கும் நான் பொது விஷயங்களை தலையிடாம இருக்கிறதுக்கு தானோ எப்பிள்ளைங்களை நான் வளர்க்கணும்னு உங்களுக்கு எல்லாம் பயந்து இல்லை இங்க நீதியோடையும் நியாயத்தோடையும் எல்லா விஷயங்களும் நடக்குமே ஆனால் நான் நானாதான் இருப்பேன் இங்க நியாயம் இல்ல அநியாயம் நான் சொல்லாத வாக்கு மூலம் நான் பேசாத வார்த்தைகள் நான் பண்ணாத தவறுகள் அனைத்தும் சித்தரிச்சிங்க ஓகே ஆளுங்கட்சியாருங்க எதிர்கட்சியாருங்க யாரா வேணா இருங்க நான் உங்களுக்கு அகேன்ஸ்ட் எல்லாம் பேசலப்பா உங்களுக்கு அது என்றா பேசி நம்ம ஒண்ணுமே சாதிக்க முடியாது சாதாரண நிலாணி பேக்ரவுண்ட் இல்லாத ஒண்ணுமே சாதாரண நிலான ஒண்ணு ஒண்ணு இந்த தவறுக்கு அடிப்படை காரணம் என்ன எங்க இருந்து ஆரம்பிக்குது எல்லா குழந்தையும் மண்ணுல பொறக்கும்போது நல்ல குழந்தைதான் அந்த குழந்தை தவறாவன அவனா வளர்றது யாரால பெத்தவங்களால பெத்த தாயால ஒரு தாய் நினைச்சா ஒரு குழந்தை நல்ல குழந்தையாகவும் வரும் கெட்ட குழந்தையாகவும் வரும் சோறு சாப்பிடல குழந்தை அடம் பிடிக்குதுன்னு மொபைல தூக்கி கையில குடுக்குறீங்களே இன்னைக்கு நம்ம டெய்லி சாப்பாடு இருக்கோ இல்லையோ ஆனா ஒன்றரை ஜிபி இருக்கு அத வச்சுக்கிட்டு என்ன பண்ணனும்னு ஒவ்வொருத்தரும் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்ப தவறுகள் நடக்காம என்னங்க பண்ணும் அந்த நாலு பொறம்போக்க பெத்த தாய்ங்களுக்கு நான் கேக்குறேன் நீங்க தானே பெத்தீங்க நீங்க தானே வளர்த்தீங்க இவ்வளவு காமத்தோட உச்சிக்கு போய் அணைக்கும் போது அக்கா தங்கச்சியோட பக்கத்துல படுக்கும்போது அவங்க மேல வர்ற வேர்வ நாத்தத்துக்கு அவனுக்கு மோகம் வந்திருக்காது காமம் வந்திருக்காது பெத்த தாயோட மடியில படுக்கும் போது உன்னோட பிரைவேட் பார்ட்டோட வாசனைக்கு அவனுக்கு போகம் வந்திருக்காது நீங்கெல்லாம் ஒரு நல்ல தாயா இருந்தா இன்னத்துக்கு உங்க பிள்ளைங்களை நீங்களே கொண்டிருக்கணும் நானும் சத்தியமா பண்ணுவேன் என் பையனால ஒரு பொண்ணு கண்ணீர் சிந்தினாலும் நல்லா வளர்த்தாங்களோ இல்லையா என் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கிறேன் பெருமையா சொல்லிக்கல தாய் நினைச்சா தான் அந்த குழந்தைய திருத்த முடியும் தண்டனைகளால தவற குறைக்க முடியும் இல்லாம பண்ண முடியாது ஆனால் தவறு நடந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன தண்டனை கொடுத்து என்ன யோசனும் ஒவ்வொரு தாய்க்கும் கெஞ்சி கேட்டுக்க உங்க குழந்தைங்களுக்கு மொபைல கொடுத்து கெடுத்து இந்த சொசைட்டில தவறா வளர்க்காதீங்க பொம்பளை பிள்ளைங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது கூடாது வெளியில பொண்ணு ஆபத்து வந்து கூடாது யாராவது ஆம்பளை பிள்ளைங்களை பத்தி கவலைப்படறமா ஆம்பளை பசங்களை வந்து எப்படி வளர்க்கணும்னு என்னக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா ஆம்பள பசங்களையும் கரெக்டா வளர்க்கணும் வெளியில போற ஆம்பளை பசங்களுக்கு யாரு ஆபத்து வராது இவங்கள மத்தவங்களுக்கு ஆபத்து வருமானு யோசிக்கணும் உங்க பிள்ளைங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கணும் அந்த திருநாவுக்கரசு பேரோட தாய்களுக்கு சொல்றேன் நீங்க உண்மையான தாயா இருந்தா ஒரு பொம்பளையா இருந்தா பெண்களை மதிக்கிறது உண்மையா இருந்தா உங்க பசங்களை நீங்களே கொண்டுருங்க நாங்க யாரும் கொல்ல வேணாம் தண்டனையும் யாரும் கொடுக்க வேணாம் நீங்க கொடுங்க தண்டனை அப்பதான் இந்த சொசைட்டில ஒவ்வொருத்தரும் திருந்துவான் எங்கிறந்தமோ அங்க தண்டனை கிடைக்கணும் அப்பதான் திருந்துவானுங்க வெளியில இருந்தெல்லாம் தண்டனை கொடுத்து திருத்த முடியாதுங்க தண்டனையும் கிடைக்காது அந்த பொண்ணு அழுது மனச பதுக்கி வைக்குதுங்கடா அடிக்குதுடா அடிக்காதீங்க நானே கழிட்டுறேன்டா ஒரு கூட்டத்துக்கு கடவுளை அந்த போட்டு மாட்டிக்கிட்டு அந்த போட்டு அழுது அழுது அதுல கேட்க முடியலங்க எங்கடா இதுக்கும் போடுங்கடா ஒரு பொது நடவலுக்கு போடுங்க இலாடி வந்து பெத்த தாயங்களே கொல்ல சொல்லிருக்கா கொலகாரி இது என்ன பட்டம் போடுமோ என்னோட கேஸ் போடுமோ போடுங்கடா திருந்துகடா திருந்துகடா எனக்கு என்ன பேசறதுன்னு தெரியல இருப்பேன் ஒழுக்கமா வளர்ப்பேன் ஒவ்வொரு தாயும் இந்த சபதத்தை எடுங்க உங்க பிள்ளைங்களை நீங்க தான் திருத்தணும் இந்த சொசைட்டிய போற சொல்லி பிரயோஜன இந்த சொசைட்டி நல்லதா இருக்கணும்னா நம்ம கையில தான் இருக்க அந்த நாலு பொறம்புக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் இதுக்கப்புறம் நான் வெளியில இருப்பேனா உள்ள இருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் பண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ